வணக்கம், welcome to Thanjavur Samayal. Milk sweet Rasagulla எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் லிஸ்ட்டில் இதில் இருக்குது. இதை நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் வீடியோ போகும்போதே படிக்க முடியாது, வீடியோ ஃபாஸ்ட்டாக போயிடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிறதுக்கு. இப்போ பால் காய்ச்சி எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் பால் காய்ச்ச போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக இது மாதிரி தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்திங்கன்னா பால் காய்ச்சும்போது பாத்திரத்தில் அதிகமாக பால் ஒட்டாமல் வரும். இப்போ இதில் நான் 1 லிட்டர் பாக்கெட் பால் சேர்த்துருக்கேன். இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தில் பாதி எடுத்திருக்கேன். இதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது 3 அல்லது 4 டேபிள் ஸ்பூன் வரும். நீங்கள் சின்ன பழமாக இருந்தால் 1.5 அல்லது 2 பழம் எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். பால் நல்லா கொதிக்கணும். பால் சூடாகும்போது ஆடை படராமல் இருக்க கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஆடை படராது. இப்போ பால் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். பொங்கி வரும்போது அனலை குறைச்சிட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டு, பாக்கெட் பாலுன்றதுனால ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. இங்கே மாட்டு பால்னால் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சூடானதுக்கப்புறம் இப்போ எடுத்து வச்சுருக்க எலுமிச்சை சாறை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். ஒன்றா ஊற்றிட்டிங்கன்னா கட்டியாயிடும். எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து விடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பால் திரிய ஆரம்பிக்கும். திரியும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தெளிவாக இருக்கும். பன்னீர் தனியாக தண்ணி தனியாக நிற்கும். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் காட்டுற மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு மேலே வடிகட்டி அதுக்கு மேலே துணியில் தான் வடிகட்டணும். நீங்கள் வடிகட்டிலே நேரடியாக ஊற்றுனீங்கன்னா போய் அந்த ஓட்டையில் மாட்டிக்கும். துணியில் வச்சு வடிக்கும்போது நல்லா பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ஊற்றிட்டு இந்த துணியை எடுத்து கொஞ்சம் மேலே தூக்கி பிடிச்சிங்கன்னா தண்ணி நல்லா வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். எலுமிச்சை சாறு ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த எலுமிச்சை வாசனை புளிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி 2 தடவை நல்லா கழுவிக்கலாம். சூடாக இருக்கும்போதே இதெல்லாம் கழுவிடணும். அப்போ தான் தண்ணி நல்லா வடியும். ஆறுனதுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா தண்ணி நல்லா வடியாது. இப்போ இது நல்லா சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போதே தண்ணி ஊற்றி கழுவிட்டு இதை எடுத்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கையை வச்சு நல்லா முறுக்கி இந்த மாதிரி டைட்டாக பிழிஞ்சுக்கணும். சூடாக இருக்கும்போதே பிழிஞ்சிங்கன்னா தண்ணியெல்லாம் சீக்கிரம் கீழே ஊற்றிரும். ஆறுனதுக்கப்புறம் பிழிஞ்சிங்கன்னா அந்தளவுக்கு தண்ணி வடியாது. இப்போ நல்லா டைட்டாக பிழிஞ்சாச்சு. இப்போ இதை எடுத்துட்டு நான் வேறு பாத்திரத்தில் வைக்கிறேன். நீங்கள் துணியில் அப்படியே கட்டி தொங்க விட்டிங்கன்னா கூட தண்ணி இருந்தால் கீழே வடிஞ்சிரும். நான் இது மாதிரி பாத்திரத்தில் வச்சுட்டு இது மேலே ஒரு வெயிட் வைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிறையா பிடிச்சி அதில் வைக்கலாம். அல்லது இப்போ நான் வைக்கிற மாதிரி இந்த கல் அதில் வச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் உள்ள தண்ணி இருந்தால் வடியும். வடியுதான்னு பார்க்கலாம். நான் நல்லா டைட்டாக பிழிஞ்சிட்டேன். தண்ணி இருக்குதான்னு பார்ப்போம். இது 1 மணி நேரம் இருக்கட்டும். பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி, இது கூட 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 லிட்டர் பாலுக்கு 1 லிட்டர் தண்ணி, 1 கப் சர்க்கரை. இது 1/4 கிலோ இருக்கும். இந்த சர்க்கரையை சேர்த்து இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் இதை எடுக்கும்போது 1 மணி நேரம் ஆகிடுச்சு. தண்ணி எதுவும் வடியலை. டைட்டாக பிழிஞ்சதுனால தண்ணி இல்லை. இதை எடுத்து இப்போ பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலா செய்யலாம், ரசமலாய் செய்யலாம். ரசமலாய் நம்ம பாலில் செய்வோம், ரசகுல்லா தண்ணியில் செய்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இல்லை. இதை நல்லா உதுத்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைகிற வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு பிசையணும். மாவை நல்லா பிசைஞ்சாதான் நீங்கள் உருட்டும் போது வெடிப்பு வராமல் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துருக்கணும். எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் மாவு எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு மாவை எடுத்துட்டு சின்ன சின்னதாக உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டிக்கலாம். உருட்டும் போது வெடிப்பு வராமல் நல்லா உருட்டி எடுத்துக்கணும். எல்லாமே ஈஸி தான். உருட்டுறதை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு உருட்டி வெடிப்பு இல்லாமல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வேகும்போது கரைஞ்சி போகாமல் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. நான் எடுத்திருக்க 1 லிட்டர் பாலுக்கு இந்த சைஸுக்கு ஒரு 20லேருந்து 22 பீஸ் வந்திருக்கு. இப்போது நம்ம சர்க்கரை போட்டு தண்ணி கொதிக்க வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதித்த உடனே சேர்த்து வேக வைக்கலாம். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. அப்படி பாகுபதம் பார்த்து அதுக்கப்புறம் வேக வச்சிங்கன்னா சர்க்கரை ரொம்ப திக்காயிடும். தண்ணி கொதித்த உடனேயே அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் குங்குமப்பூ இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு செய்யலாம். நான் குங்குமப்பூ சேர்க்கலை, ஏலக்காய் தூள் மட்டும் சேர்த்து இதை வேக வச்சுருக்கேன். இது 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு தடவை திறந்து விட்டு இந்த மாதிரி கலந்துட்டு திரும்பவும் மூடி வச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம், மிதமான சூட்டில் வச்சு. இது நல்லா கொதித்து இந்த அளவுக்கு வேகணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஒரு 5 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது நல்லா ஊறிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாம். எடுத்து நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம், அல்லது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது மேலே கொஞ்சம் பிஸ்தா சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ சேர்க்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் சேர்க்காம ஏலக்காய் தூள் சேர்த்து பிஸ்தா சேர்த்துருக்கேன். நல்லா ஊறி இருக்குது. உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்து நல்லா பஞ்சு போல் இருக்குது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இப்போ நம்ம வீடியோவில் தெரிகிற இந்த ஸ்வீட் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்வீட்ஸுன்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்வீட்டும் உங்களுக்கு தேவையானது அனைத்தும் இருக்கும். ஐ பட்டன்லேயும் இருக்கும், எண்டு கார்ட்லேயும் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.